Hi friends, welcome to Kumari R.S family. இன்னைக்கு காலையில் நம்ம ஒரு vlog பார்க்கலாம். அதாவது நீண்ட இடைவேளைக்கு பிறகு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப நாள் நம்ம வீடியோ எடுக்கலாம். என்னுடைய கிச்சன் வந்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த கிச்சன் அவ்வளோத்தையுமே நான் க்ளீன் பண்ணி வைக்கணும். அதாவது காலையில் இந்த டைம் வந்து மணி ஒரு 9:30 ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து பேங்க் வந்து ஓப்பன் பண்ணலை. இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் லீவு, அதனால் நம்மளுக்கு லீவு இன்னைக்கு அப்படின்ட்டு விட்டாச்சு. மறுபடியும் வந்து இன்றைக்கி வந்து ஆப்பம் சுட்டேன். பசங்களுக்கும் ஆப்பம் சுட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன். ஆப்பம் வந்து இந்த சுட்டு வச்சுருக்கேன்னா இது எனக்கு சுட்டு வச்சுருக்கேன். இதில் என்ன ஒன்று தான் இருக்குது. இதை வந்து நம்ம எடுக்க வேண்டியதான். ஆப்பம் வந்து சுட்டாச்சு. மாவு வந்து ஆட்டி வச்சுருந்தேன். நேற்று ஆட்டி வச்சுருந்தேன். ஆட்டி நேற்று நைட்டும் சுட்டுட்டு மறுபடியும் நைட் காலையிலையும் சுட்டுட்டு இந்த இவ்வளோ மாவு இருக்குது. மறுபடியும் குக்கரில் என்ன இருக்குது அப்படின்ட்டு காமிக்கிறேன். இன்னைக்கு ஆப்பத்துக்கு வந்து கடலைக்கறி தான் வச்சுருந்தேன். கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை இருக்கலாம், அது போட்டு உருளைக்கிழங்குலாம் போட்டு குழம்பு வச்சு வச்சுருந்தேன். அதுவும் வந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்க. அது போக மீதி இருக்குது. மறுபடியும் இப்படி தான் இருக்குதுக்கு. ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா பாத்திரம்லாம் அந்தந்த இருக்கா. இப்போ அவங்க சாப்பிட்டு போட்ட பிளேட்டு அது எல்லாமே அப்படியே இருக்குது. சாதத்துக்கு தண்ணி இப்போ தான் ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம அடுப்பில் தான் நம்ம சாதம் வைக்கணும். அடுத்து இதில் வந்து தேங்காய்லாம் வறுத்து வச்சு வச்சுருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் வந்து மட்டன் எடுத்துகிட்டு வந்தாங்க, அதுக்காக தான். இதில் வந்து மட்டன் எலும்பு இருக்குது. இதில் வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா சூப் வைக்கணும், அதுக்காக அது இருக்குது. இதில் வந்து மட்டன் வந்து வேக வச்சு கொஞ்சம் வச்சு வச்சுருக்கிறேன். வேக வச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சம் உள்ளி தக்காளி எல்லாமே போட்டு வதக்கி அது வேக வச்சு வச்சுட்டேன். அது சூப்பராக வெந்துடுச்சு. நான் என்ன செய்ய போகிறேன்னா முதல் அடுப்பில் வச்சுட்டு சாதத்துக்கெலாம் அதுக்கப்புறம் நம்ம இதை கிரேவி கூட்டிக்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். தேங்காய்லாம் அரைச்சி போடணும். எலும்பு வந்து சூப் வைக்கணும், மாதிரி ரசம் வைக்கணும். இன்றைக்கி வேலை எப்படி நடக்கும். நடக்கச்சிலேயே நம்மளுடைய இந்த டைனிங் டேபிள் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடலாம். நிறைய இதில் ஜாமான் என்னதெல்லாம் இருக்குன்னா போக போக காமிக்கிறேன். எல்லா சாதனமும் இதிலேயே இருக்குது. அடுத்து இதில் வந்து பால் வந்து இருக்குது. நீங்கள் நினைப்பீங்க இவ்வளோ மோசமாக கிச்சன் வச்சுருக்காங்களான்ட்டு. முடியலை அப்படின்னா நம்ம வேலையை நம்ம தான் பார்ப்போம். அதனால் முடியலைன்னா இருக்கட்டும் கொஞ்சம். நான் வந்து வேறு ஏதாவது இல்லைன்னா வெளியில் தூக்கி கொண்டு போட்டுட்டு காமிச்சிருக்கலாம். நான் எதுக்காக காமிக்கலைன்னா என்ன இதில் வச்சு நம்ம கழுவி வச்சுருவோம் அப்படிங்கிறதுக்காக தான். அங்கே கிச்சன் நல்லா நீட்டாக இருக்குது. ஏன் போட்டு இங்கே பாதி நல்லா மோசமாக அப்புறம் அங்கேயும் அப்படியே அசிங்கமாக இருக்கும் பார்க்க. அதனால தான் சரி கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. வெளியில் உள்ள கிச்சன் இது வந்து அடுப்பு அன்னைக்கு பூசி போட்டாப்ப அப்படியே இருக்குது. அப்புறம் தீபத்தை வைக்கவே இல்லை. மறுபடியும் கவுண்டர் டாப் எல்லாமே எப்படி இருக்கா. இப்போ அவங்க சாப்பிட்டுட்டு கையெல்லாம் கழுவி இருக்காங்க. எப்படி இருக்குது என்ன இன்னும் ஒன்றுமே எடுத்து வச்சு வைக்கல. சரி, நான் வந்து என்ன கிச்சனில் உள்ள வேலைகளெல்லாம் ஒவ்வொன்றையாக பார்க்கலாம். கிச்சன் ஏன்னா இதெல்லாம் தூக்கணும், எல்லாம் தூத்துட்டு எடுத்துகிட்டு வேலைகளை பார்க்கணும், சமையல் வேலையும் பார்க்கணும். இதுக்கு உடையில அந்த பாத்திரம் அவ்வளோத்தையும் கழுவிட்டு மறுபடியும் இந்த இதில் இருக்கிறது எல்லாத்தையுமே கழுவி எடுத்து வச்சு வைக்கணும். மறுபடியும் இதில் உப்பு புளியெலாம் இல்லை, இதையுமே நம்ம எடுத்து ஃபில் பண்ணி வச்சு வச்சிடலாம். பார்க்கலாம்.
வெளியில் அடுப்பில் வந்து சாதத்துக்கு வந்து வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஏன்னா வந்து அது தீ எரிஞ்சு கொஞ்சம் தண்ணி காயட்டும். அதுக்கு வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் பாத்திரம் இருக்கா, இதை அவ்வளோத்தையும் கொஞ்சம் கழுவுறதெல்லாம் கழுவி எடுத்து வச்சிடலாம். மாதிரி ஒதுக்குறதெல்லாம் ஒதுக்கி எடுத்து நம்ம வச்சிடலாம். வச்சுட்டு கொஞ்சம் தேங்காய்லாம் அரைச்சி எடுத்து வைப்போம். திடீர்னு கரண்ட் போயிட்டுன்னா போச்சு, அதனால் எல்லாத்தையும் ஒதுக்கி எடுத்து வைக்கலாம். நான் வந்து தண்ணி காயட்டும், அதுக்குன்னா கொஞ்சம் பாத்திரத்தை எவ்வளோ பூச முடியுமோ அதெல்லாம் பூசிடலாம். சாதத்துக்கு அரிசியும் போட்டாச்சு. மறுபடியும் வந்து இதில் வந்து அந்த அரிசி கலந்து அந்த பாத்திரம் தான் இருக்குது. இந்த பக்கம் வந்து பாத்திரங்கள் கொஞ்சம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து சோத்து பானையும் கறிச்சட்டியும் தான் இருக்குது. மாதிரி இதில் எலும்பு இருக்குது. கம்ப்ளீட்டாக கவுண்டர் டாப் இது இவ்வளோத்தையும் பண்ணிட்டு இங்கே கிடந்த பாத்திரம் எல்லாத்தையும் கழுவியாச்சு. ஏன்னா அடுப்பை மட்டும் அதை தொடச்சி எடுக்கணும். மறுபடியும் தேங்காய் வந்து வத்தல் தேங்காய்லாம் வறுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் அரைச்சி வச்சுட்டேன். அதை அரைச்சாச்சு இருக்குது. என்ன இதில் என்னதெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு பார்த்துடலாம். இதில் வந்து எண்ணெய் பாட்டில் இருக்குதா, என்ன இதை தூக்கி நம்ம அந்த சைடில் வைப்போம்ல, அதில் வைக்கணும். அடுத்து இதில் வேஸ்ட்டு துணி தான் இருக்குது, அடுப்பு இறக்குற துணி. அடுத்து வந்து இதில் வந்து ஒரு மீன் இருக்குது. இது வந்து நேற்று சால மீன் வந்து பொரிச்சிருந்தேன், அது இருக்குது. இதில் வந்து ஊறுகாய் இருக்குது. எனவே இந்த ஊறுகாவை ஒரு கிண்ணியில் எடுத்து வச்சுட்டு இதையும் கழுவணும். அடுத்து வந்து இது வந்து ஒரு பாத்திரத்தில் உள்ள மூடி. இதில் வந்து பணியாரம் வந்து நேற்று கொஞ்சம் சுட்டிருந்தேன். அதாவது இதாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பணியாரம் வந்து இருக்குது. பணியாரம் அப்படின்னா கோதுமை மாவில் செஞ்சுருந்தேன். அதை என்ன எடுத்து ஒரு பாக்ஸில் வச்சு அதையும் வச்சிடலாம், பசங்க சாப்பிட்டுக்கிடுவாங்க. காப்பித்தூள் இருக்குது. இதில் உப்பும் புளியும், உப்பு வந்து திரிக்க தான் செய்யணும். அதனால என்ன அடுப்பில் போட்டு வறுத்து அதையும் திரிச்சு வைக்கணும். இதில் கொஞ்சோண்டு உப்பு இருக்குது, தூள் உப்பு. மறுபடியும் இதில் புளி எடுத்து வச்சிடணும். அப்போ இந்த இடம் ஃபுல்லுமே க்ளீன் ஆயிரும். இதில் வந்து இட்லி பொடி இருக்குது. இட்லி பொடியை இதை தூக்கி நம்ம இதில் மேலே வச்சிடலாம். அங்கே பாட்டில் எல்லாமே சும்மா இருக்குது, ஏன்னா ஜாமான்லாம் ஒன்றுமே வாங்கலை. அடுத்து வந்து இதில் வந்து இருக்கிற வேஸ்ட்டு அதெல்லாம் இருக்குதுன்னு பார்த்து அதெல்லாம் எடுத்து வெளியில் போட்டுட்டு பார்த்தீங்களா, மாங்கெல்லாம் கிடந்து அப்படியே ஐயமாயிடுச்சு. அடுத்து இதில் இது அவ்வளோத்தையும் போட்டுட்டு இதில் பூண்டு இருக்குது. இது மட்டும்தான் இதில் ஒழுங்காக இருக்குது. மாதிரி வத்தல் எல்லாமே இதெல்லாம் வேஸ்ட்டில் போட்டுடலாம். போட்டுட்டு இதையும் நல்லா இது பண்ணிடலாம். அடுத்து இதில் தக்காளியும் புதினாலையும் இருக்குது. அதில் வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சோண்டு இருக்குது. இது பாட்டிலில் ஊற்றிட்டு அதையும் இது பண்ணிடுவோம். கீழே சீனி இருக்குது. இது வந்து உப்பு டப்பா பார்த்துக்கிடுங்க. அதனால கல்லுப்பு அவங்களுக்கு ஒரே கால் வலி அப்படின்ட்டு டெய்லியுமே உப்பு போட்டு ஒத்துவேனா, அதுக்காக இருக்குது. அதையும் தூக்கி நம்ம கீழே வச்சிடலாம். அடுத்து இதில் கடம்பு பால் இருக்குது. அங்கே இருந்த தூக்கி இதில் வச்சேன். இனிமேல் இதை நம்ம காய்க்கணும். இதில் இஞ்சி வாங்கிட்டு வந்திருந்தேன் நேற்று 1/4 கிலோ. மாதிரி உரிச்ச பூடு தான் வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து 240 ரூபா ஒரு கிலோ. ஆனாலும் ஒன்று ரெண்டு இந்த பொக்கு இருக்க தான் செய்யுது. அடுத்து என்ன இதை பார்த்துட்டு இதையும் ஒரு இதில் தட்டி வச்சு வைக்கணும். அடுத்து இதில் கிடக்கிற பை, மறுபடியும் இதில் உருளைக்கிழங்கு இருக்குது. அடுத்து இதில் சுகர் இருந்தது. எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறத வைக்கணும். இந்த குழம்புலாம் ஊற்றிட்டு இவ்வளோ ஜாமான் இதில் இருக்குது. அடுத்து அதில் வந்து முட்டை தான் இருக்குது இந்த தட்டில். இதில் இஞ்சி பூண்டு இருக்குது. இதில் கொஞ்சம் பழுத்த மிளகா இருக்குது. இதை அவ்வளோத்தையும் ஒரு இதில் எடுத்து வச்சுட்டு டைனிங் டேபிள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
அவ்வளோமே ரொம்ப மெஸ்ஸியாக இருக்கா. இனிமேல் இதை அவ்வளோத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு பார்க்கணும். இதே அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணிடுவேன். அங்கே வந்து சாதத்துக்கு இப்போ எனக்கு கொஞ்ச நேரத்தில் சாதம் கொதிக்கும். கொதித்த உடனே அந்த அடுப்பில் தூக்கி போட்டுட்டு நம்ம கிரேவியையும் வச்சிடலாம். அப்புறம் ரசம் வைக்கணும். அவ்வளோதான், வேலை வந்து முடியும். இதை நீட்டாக்கிட்டேன் அப்படின்னா அந்த வேலை முடியும். மறுபடி ஹால்லாம் ரொம்ப இதாக இருக்குது. நான் அவங்கள க்ளீன் பண்ண சொல்லணும், பசங்களை தான். ரொம்பவும் அங்கங்கேயும் துணி அது இதுன்னு அப்படி அப்படியே கிடக்கு பாருங்க. ஏன்னா அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இது சேர் இப்போ தான் தூத்துக்கிட்டு இருந்தா பெப்சி, அவ்வளோத்தையும் எடுத்து ஒதுக்கி வைக்க சொல்லிவிட்டு அது பிறகு பார்க்கணும். அங்கே வந்து டிவி ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, நான் வந்து இதை அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து அடுப்பில் குக்கர்லலாம் கொஞ்சம் கறி இருந்ததெல்லாம் வேக வச்சுருந்தெல்லாம் அதை எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. அடுப்பை வந்து தொடச்சி வச்சுட்டேன். அடுத்து கவுண்டர் டாப் இருக்குது. அதில் வந்து அரிசி கலந்த தண்ணி தான் இருக்குது. கொஞ்சம் இந்த அதை கொண்டு அங்கே கொண்டு வெளியில் ஊற்றணும். கொஞ்சம் தண்ணி வந்து வெளியில் இருக்குது, அதாவது சாதம் வடித்த தண்ணி. மறுபடியும் இதில் மெஸ்ஸி இருக்குது. என்ன வந்து எலும்பு சூப்பும் வைக்கணும், அடுத்து ரசமும் வைக்கணும். ரசம் வந்து மதியானம் சாப்பிட்றதுக்கு, மாதிரி எலும்பு சூப் வந்து நைட்டுக்கு. இந்த பக்கம் வந்து நான் வந்து கொஞ்சம் தேங்காய் அடித்து போட்டிருந்தேன்னா அந்தால கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கலந்து ஊற்றுனேன்னா அது நிறைய தண்ணி ஆகிடுச்சி. மாதிரி தேங்காய் பால் வேறு இருந்து அப்போ அது என்ன வத்தட்டும் அப்படின்ட்டு தான் விட்டுருக்கேன். தேங்காய் குறைச்சி தான் வச்சேன். மறுபடியும் இன்றைக்கி அது கொஞ்சம் நல்லா அடுப்பில் கிடந்து நல்லா வத்துறது வேற வத்தட்டும் அப்படின்னு விட்டாச்சு. இந்த பக்கம் வந்து உப்பு வந்து இந்துப்பு வந்து வறுத்துக்கிட்டு இருக்கேன். அது கொஞ்சம் நல்லா வறுபட்ட பிறகு அதை திரித்து வச்சிடலாம். ஏன்னா உப்பு தீந்துட்டுன்னு சொன்னலாம். அதனால சாதம் வந்து வடிச்சாச்சு. வடித்து அதையும் இந்த இறக்கி வச்சுட்டேன். அதே இருக்குது. அடுத்து எலும்பு இருக்குது. என்னன்னா எலும்பு வந்து இந்த இருக்குது. இந்த தண்ணியில் அலசினேன். நம்ம பானையில் போட்டு நம்ம வேக வச்சிடலாம். அந்த உப்பை எடுத்துட்டு அதில் போட்டோம்னா அதுவும் அந்த பக்கத்தில் இருந்து வெந்துக்கிட்டு இருக்கும். மறுபடியும் இந்த குக்கர் தூக்கி வெளியில் போட்டேன். அதாவது வெளியில் அடுப்பில் வச்சா அந்த தண்ணி கொஞ்சம் சீக்கிரம் வத்திருமா, அதுக்காக தான். கறி வந்து நல்லா இருக்குது, அந்த டேஸ்ட் எல்லாமே நல்லா இருக்குது. மறுபடி வந்து கொஞ்சம் வத்திட்டு அப்படின்னா நல்லா சூப்பராக வந்துடும். அதனால் ரசத்தை வச்சுருவோம். இது நல்லா கிரேவி கணக்காக வந்துடும். அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா வத்த வச்சுட்டு மறுபடியும் இது நீர்லாம் பார்க்கலாம். இவ்வளோ வேலையும் முடிஞ்சிருக்கு. ஏன்னா வந்து டைனிங் டேபிளில் ஒன்றுமே க்ளீன் பண்ணலாம். கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கான வீட்டுக்கு ஒரு அக்கா வந்திருந்தாங்க. அந்த அவங்கக்கிட்ட இருந்து பேசிக்கிட்டே நின்னாச்சு. ஏன்னா இது அவ்வளோத்தையும் எடுத்து மாற்றணும், மாற்றி வைக்கணும். இப்போ வந்து கவுண்டர் டாப் வந்து எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த டைனிங் டேபிள் வந்து ரொம்ப இதாக இருந்ததெல்லாம் மெஸ்ஸியாக அதையும் க்ளீன் பண்ணியாச்சு. இதில் வந்து தேங்காய் தண்ணி தான் இருக்குது கொஞ்சோண்டு. தேங்காய் உடைச்சிருந்தேன்னா அந்த தண்ணி, சீனி சுகர் வந்து இதுக்குள்ளேயே தட்டி வச்சாச்சு. அடுத்து வந்து இதை தூக்கி நம்ம மேலே வைக்கணும். கொஞ்சோண்டு எடுத்து கீழே வச்சுட்டு மீதியை மேலே வைக்கணும். அடுத்து இதில் வந்து இந்த பணியாரம் இருக்குது.
குழிப்பணியாரம் சுட்டேன்ல, அது இருக்குது. அடுத்து இதில் நார்த்தங்காய் தீயல் வந்து இவ்வளோ தான் இருக்குது. அதனால் எடுத்து வலிச்சு வச்சாச்சு. கீழே வந்து மாங்காய் ஊறுகாய், அதில் வந்து முட்டை தான் இருக்குது. அதனால் அதை அப்படி வச்சு வச்சாச்சு. இந்த இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. இந்த அப்படியே நம்ம வெளியில் பார்க்கலாம். வெளியில் வந்து உப்பு வந்து வறுத்துட்டேன். நம்ம ரசம் மட்டும் வைக்கணும். அதுக்கு வந்து இது எங்கள் ஊர் ரசப்பொடி, இந்த ரசப்பொடி போட்டு வச்சா நல்லாயிருக்கும், புளி போட வேண்டாம். அதனால் அடுத்து கிரேவி வந்து நல்லா திக்காக ஆயிடுச்சு. வெளியில் அடுப்பில் வச்சதுனால அந்த பார்த்தீங்களா நல்லா கொஞ்சம் திக்காக ஆயிடுச்சு. நல்லா தண்ணியாக இருந்தது, இப்போ நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துட்டு. இப்படி இருந்ததுன்னா நைட்டுக்கு ஆப்பம் சுட்டாலும் இது வச்சு சாப்பிட்டுக்கலாமா, நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப வறுத்த மாதிரி அப்படிலாம் இல்லை, எனக்கு கொஞ்சம் திக்கான நல்லா கிரேவி கணக்காக வந்துடும். அடுத்து வந்து இந்த பக்கம் சூப்புக்கு வந்து சும்மா தண்ணி ஊற்றி தான் வச்சுருக்கேன். இது வெந்த பிறகு இதை இறக்கிட்டு இந்த அடுப்பில் போட்டுடலாம். அந்த பக்கம் ரொம்ப தீ இப்போ வரல, ஏன்னா தீ வந்து கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு, லைட்டாக எரிஞ்சிட்டு இருக்குமா, அதனால் ரொம்ப வராது. சாதத்தை இறக்கி வைக்கணும். உப்பு வந்து வறுத்துட்டேன், வறுத்ததை இறக்கி வச்சுட்டேன். இதை வந்து என்னமோ நம்ம திரிச்சு மட்டும் எடுக்கணும். கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, இதை எடுத்து இதில் போட்டிருக்கேன். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிட்டு. ரசத்தை வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். இதில் வந்து ரசம் வந்து வச்சாச்சு. இந்த இருக்குது ரசம் வச்சுட்டேன். அடுத்து வந்து இதில் வந்து முட்டை வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். அடுத்து இதில் வந்து தயிர் உள்ளி இருக்குது. இன்னைக்கு இது இவ்வளோ தான் சாப்பாட்டுக்கு. நாங்கள் வந்து என்ன மதியானம் லஞ்சை முடிச்சிடலாம். அப்படியே நம்ம அங்கே வெளியில் வந்து பார்த்துடலாம். சூப்புக்கு வந்து இதில் கொஞ்சம் வெங்காயம் மட்டும்தான் போட்டிருக்கேன். மிளகு சீரகம் எல்லாத்தையுமே நுணுக்கி போட்டு இதை போட்டிருக்கேன். இனிமே தூள் எல்லாம் போடணும். கொஞ்சம் மஞ்சள் தூள், வத்தல் தூள் வரைப்புக்கு, மறுபடியும் கொஞ்சம் ஒரு தக்காளி எல்லாம் போட்டு நல்லா அதை வேக விட்டுறலாம். அப்போ அது சூப் ரெடி ஆயிரும். கிரேவி வந்து இந்த ரெடி ஆகிருக்கா, நல்லா அந்த அளவுக்கு வந்துட்டு. ரொம்ப தண்ணியாக இருந்ததெல்லாம் நல்லா வற்றி சூப்பராக கிரேவி ரெடி ஆகிட்டு நல்லா நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் அவ்வளோதான். என்ன வந்து நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு உள்ள வேலைகளை நான் என்னென்ன வேலைகள் செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். சாதம் இருக்குது, நல்லா எங்கள் ஊர் செங்கல்பட்டு அரிசி சாதமும். அடுத்து இதில் வந்து ரசம் வச்சுருக்கேன், தக்காளி ரசம். இதில் வந்து மட்டன் வந்து கிரேவி வந்து வச்சுருக்கேன். அது வந்து நல்லா சூப்பராக அழகாக வந்து வந்துடுச்சு. அடுத்து வந்து ஒரு முட்டை, முட்டையும் நிற்க மாட்டேன் அப்படிங்குது. ஒரு முட்டை இருக்குது. மறுபடி உள்ளி வந்து கொஞ்சம் தயிர் உள்ளி கொஞ்சம் வச்சுருந்தேன், அது கொஞ்சம் இருக்குது. இன்றைக்கி வந்து இது இவ்வளோ தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணியிருக்கு. நாங்கள் இனிமேல் மதியம் சாப்பிட போகிறோம். சாப்பிட்ட பிறகு பார்க்கலாம்.
நாங்கள் மதியானம் லஞ்செல்லாம் முடிச்சுட்டு அப்படியே இருந்தோமா. அப்போ திடீர்னு அந்தால ஒரு லாங் ட்ரைவ் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சோம். இன்றைக்கி அவங்க அப்பாவுக்கு டியூட்டி வந்து லீவு. அப்போ சரி நம்ம போயிட்டு வந்துடலான்ட்டு, பசங்களுக்கும் ஸ்கூல் லீவா, சரி கிளம்புவோன்ட்டு அந்தால கிளம்புனோம். அப்போ திடீர்னு எங்கே போகலாம் அப்படின்னு நினச்சோம். அப்போ கன்னியாகுமரிக்கெலாம் அடிக்கடி நம்ம போயிருக்கோன்னதுனால அங்கே போக வேண்டாம், நாங்கள் வந்து காவல் கிணறு பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு வருவோம். ஊருக்கு போயிட்டு வரச்சுல மறுபடியும் மதுரை அந்த சைட்லாம் போயிட்டு வந்தோன்னா அப்படி வருவோம். வந்து அங்கே நல்லா டீலாம் குடிச்சிட்டு அப்படி வருவோமா. அந்தால அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி நினச்சோம். அந்தால அவங்க சரி அப்போ போவோன்ட்டு அந்தால எல்லோரும் கிளம்பி போனோம். இது வந்து அந்த இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அந்த மலை, அந்த மேகம், இந்த மரம், செடி எல்லாத்தையும் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. நாங்கள் வந்து வந்துட்டோம். இது வந்து நிலா ரெஸ்டாரண்ட் அப்படின்ட்டு புதுசாக இது வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதாவது நான் இப்போ வந்து ஒரு 4-5 மாதம் ஆயிட்டு இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கேன். சூப்பராக இருந்தது. நான் ஏற்கனவே போனதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம். சரி நம்ம போகலாம் அப்படின்ட்டு அந்தால வந்தோம். உள்ளே நிறைய பசங்க விளையாடுறதுக்கு கொஞ்சம் அதாவது பார்க் மாதிரி இருந்தது. அடுத்து வந்து இது வந்து பேக்கரி, அப்புறம் டீ ஸ்டால் இருந்தது. அடுத்து வந்து நல்லா பெஞ்சு போட்டிருந்து, டேபிள் மாதிரி போட்டிருந்து, மாதிரி டைனிங் டேபிள் நின்றுக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி, இருந்து சாப்பிட்ற மாதிரி அப்படிலாம் போட்டிருந்து. மறுபடி நம்ம ஓலை இருக்குல்ல, அது வச்சு முனைஞ்சி உள்ளே வந்து ஒரு 4 ஃபேன் போட்டு, உள்ளே ஒரு 10 கணம் டேபிள் போட்டு, டைனிங் டேபிள் போட்டு, அப்புறம் நிறைய சேர் அப்படிலாம் போட்டிருந்து. அப்போ அப்புறம் இவங்கெல்லாம் இருந்தாங்க. அப்போ நல்லா நம்ம காஃபி என்னது வேணும் அப்படின்னா நம்ம வந்து சொல்லிட்டா போதும், அவங்க வந்து கொண்டு வந்துடுவாங்க. அப்படியே இருந்தது, சூப்பராக இருந்தது. நம்ம படத்தில் நாடகத்துலலாம் பார்த்துருக்கோம். நாங்களும் இதுதான் ஃபஸ்ட் டைம். அந்தெல்லாம் குடிச்சிட்டு எடுத்துகிட்டு நாங்களும் ஆளுக்கு ஒரு பப்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அந்தெல்லாம் அதுக்கு பிறகு சரி இதில் இருந்து கொஞ்சம் நேரம் இருந்தோம். நல்ல கூட்டமாக இருந்தது. மாதிரி பர்த்டே எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருந்தது. கொஞ்சம் இதில் நிறைய கூட்டம், நிறைய கார்லாம் இருந்தது. இதில் கொஞ்ச நேரம் நாங்கள் இருந்தோம். குறைஞ்சது ஒரு மணிக்கூர் ஆனால் இருந்திருப்போம். அதுக்கு பிறகு அந்தெல்லாம் அங்கே வந்து அதெல்லாம் சாப்பிட்டுட்டு, இது வந்து ஒரு கேக் தான். மேலே வந்து நல்லா இந்த ஜெல்லி மாதிரி இருக்கும்ல, அப்படி ஆப்பிள் கேக் அப்படின்னு சொல்லி பசங்க சொன்னாங்க. 100 ரூபாய் இது. சின்னதாக தான் இருந்த மாதிரி இருந்தது. அந்தால அந்த கேக் ஒன்று வாங்கியிருந்து வாங்கி அதையும் பசங்க வெட்டி என்ன சாப்பிடட்டும் அப்படின்ட்டு அந்தால அது ஒன்று வாங்கி அவங்ககிட்ட கொடுத்துட்டு நம்ம இனிமேல் அங்கே போயிடுவோம் அப்படின்ட்டு அந்தால நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கே அப்படின்னா நம்ம காவல் கிணறுன்னு சொல்லி எழுதியிருக்கோம். அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பிட்டோம் நாங்கள். ஏற்கனவே அங்கேயும் போய் நல்லா சாப்பிட்டோம். அதாவது நல்லா பப்ஸு, மறுபடியும் முட்டை போண்டா, மாதிரி பஜ்ஜி, அப்புறம் உள்ளி வடை அது இதுன்னு காஃபி எல்லாமே குடித்தோம். நிறைய ஸ்வீட்லாம் பசங்களுக்கு வாங்கி எடுத்து கொடுத்துட்டு அப்படி வந்தோம். ஏன்னா எப்போவுமே நம்ம வாங்க மாட்டோம். அதனால் எப்போமாவது ஒருக்கா நம்ம வாங்குறதுனால சரி நம்ம வாங்கணும்னு வாங்கினோம். இது வந்து அங்கே தான் எடுத்தது, காவல் கிணறு ரெஸ்டாரண்ட்டில் தான். மீன் இருக்குது அப்படின்ட்டு சூப்பராக இருக்குது மம்மி அப்படின்ட்டு சாலம் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தோம். அழகாக இருந்தது. சாலம் தான் இருக்கானா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து இதில் இருந்து நல்லா டீலாம் குடிச்சிட்டு அப்புறம் வீட்டுக்கு வரச்செல்லாம் நைட் வந்து ஒரு 10:30 கிட்ட ஆயிடுச்சு. சரி இனிமேல் நம்ம போவோம், ஏன்னா காலையில் பசங்க ஸ்கூலுக்கு வரணும், அதனால் வந்துட்டோம். நல்லா வயிறு ஃபுல்லாக நாங்கள் சாப்பிட்டாச்சு. ஏன்னா வீட்டுக்கு வந்து பசங்க வந்து சாப்பிட்றாங்களா என்னன்னு தெரியாது. நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம், அவங்க சாப்பிட்டாங்கன்னு நான் சொல்கிறேன். நம்ம வீட்டுக்கு வந்த பிறகு பார்க்கலாம். நாங்கள் வந்து அங்கெல்லாம் போயிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்த பிறகு கொஞ்சம் பாத்திரங்கள்லாம் இருந்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு தான் இதை காமிக்கிறேன். இதில் வந்து சூப்பு வந்து வெளியில் அடுப்பில் போட்டுகிட்டே போயிருந்தேன். நல்லா வத்திட்டு இவ்வளோ தான் இருக்குது. அதனால் அவங்களுக்கு ஒரு கப்பு குடித்தாங்க, பசங்க குடிக்கலை, அதனால் அது இருக்குது. இதில் வந்து ரசம் இருக்குது. அப்புறம் உள்ளே வந்து முட்டை கிடக்குது. முட்டை வந்து மதியானம் சாப்பிட்டுட்டு மறுபடியும் மீதமான முட்டை இதில் ஒரு 5 முட்டை இருக்குது. சரி என்ன இதை வெளியில் வைக்க வேண்டாம் அப்படின்னு நான் ரசம் குழம்புக்குள்ளேயே போட்டுட்டேன். காலையில் நம்ம சூடாக்கிக்கலாம்னு ரசமும் அப்படியே நிறைய இருக்குது. அதனால் இதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கல, ரசம் ஒன்றும் செய்யாதில்ல. அதனால் மறுபடியும் இதில் கறி இருந்துல்ல, கூட்டு இருந்துலாம் அதெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுருக்கிறேன். காலையில் நம்ம ஆப்பம் சுட்டு பசங்களுக்கு கொடுத்துடலாம். நைட்டில் ஒருத்தருக்குமே சாப்பாடு வேண்டான்ட்டாங்க. அதனால் இதில் வந்து ஒரு 2-3 பாத்திரங்கள் தான் இருக்குது. மறுபடியும் சாதத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். அப்படியே சோறு கொஞ்சம் இருந்தது. இதில் ஒரு கை போல் சாதம் கிடக்கு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி போட்டிருக்கேன். அடுத்து இதில் வந்து பருப்பு வந்து காலையில் வேக வச்சுருந்தேன் கொஞ்சம் ரசத்துக்கு. அந்த பருப்பு இருக்குது, அதனால் அது புளிக்காது. அதனால் நாளைக்கு காலையில் நம்ம சாப்பாட்டுக்கு எடுத்துக்கலாம், குழம்பு வைக்கிறதுக்கு இருக்கும் அப்படின்ட்டு அது வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இருக்குது. மற்றபடி இங்கே ரொம்ப பாத்திரம்னே இல்லை. எடுத்து இதை வெளியில் போட்டோன்னா போடலாம். ஏன்னா இன்றைக்கி கழுவவும் இல்லை. நம்ம அப்படியே ட்ரை பண்ணிட்டு வந்தது அப்படியே ஒரு மாதிரி இருக்குது உடம்புக்கு. எப்படியுமே அலைச்சல் அப்படிங்கும்போது கொஞ்சம் இதாக இருக்கும். பசங்க நல்லா ஜாலியாக விளாண்டாங்க. அவங்க போய் படுக்க போயாச்சு. இன்னைக்கு வந்து ட்ராவல் விளாக் தான். மறுபடியும் இன்னைக்கு நம்மளோட சமையல் வேலை எல்லாமே நடந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. மறுபடியும் துணி கொஞ்சம் இருந்தது, அதையும் துவைச்சி வெளியில் இருந்தாலும் காய போட்டிருந்தேன். போட்டுக்கிட்டு தான் போனேன். இங்கே வந்து கொஞ்சம் லைட்டாக தூறல் அப்படி போட்டுக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் லைட்டாக தூறல் போட்டுக்கிட்டே இருக்குது. இந்தா இருக்குது பார்த்தீங்களா? ஒரு நிமிஷம்.
துணியெல்லாம் துவைச்சி அதில் போட்டுக்கிட்டு அப்புறம் தான் நாங்கள் போனோம். எனக்கு வந்து வர்றதுக்கு முன்ன பின்ன ஆனாலும் பார்த்துக்கலாம். நீ வந்து சேர்றதுக்கு மணி 10:30 ஆகிட்டு அப்புறம் இதை அவ்வளோத்தையும் ஒதுக்கி வச்சு எடுத்து மணி இந்த வந்து 12 மணி ஆக போகுது. இனிமேல் போய் படுக்க போனோம். இன்றைக்கி வந்து நான் வேறு ஒரு வேலையுமே செய்யலை. வேலை செய்யலைன்னா இந்த பாத்திரம் மட்டும்தான், மற்றபடி எங்கள் வீட்டில் வேறு வேலைகள் ஒன்றும் இல்லை. அதனால் பாத்திரம் 2-3 தானே இருக்குது, அதை காலையிலே கழுவிக்கிடலாம் அப்படின்னு நினச்சிட்டேன். டைனிங் டேபிளில் எங்கள் வேறு ஒன்றுமே இல்லை, அதில் வந்து இலை மட்டும்தான் இருக்குது. இதெல்லாம் நம்ம இருந்த பொருள் தான் அப்படி இருக்குது. அதனால் என்ன வந்து நானும் தூங்க பார்ப்பேன். அவங்க வந்து குடிச்சிட்டு சூப் குடிச்சிட்டு கப் வச்சுருக்காங்க. சரி காலையில் எல்லாத்தையும் கழுவிக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. இவ்வளோ தான் இன்றைக்கி விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த விலாக் பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி நீங்களும் அந்த காவல் கிணறு அந்த சைடெலாம் வந்தால் அந்த ரெஸ்டாரண்ட்லாம் பாருங்கள், போய் காஃபிலாம் குடிங்க. நல்லா இருந்தது அந்த இடங்கள்லாம் பார்க்குறதுக்கு. பசங்க வந்து நல்லா ரிலாக்ஸாக, நம்மளுக்கும் மைண்ட் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். அதான் அதில் அப்படியே போயிட்டு வந்தோம், சூப்பராக இருந்தது. இன்றைக்கி நல்லா கொஞ்ச நாளைக்கு பிறகு இன்றைக்கி இந்த வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.